பாரிஸில் வச்சு இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. ரஷ்யா உக்ரைன் யுத்தம் அடுத்த கட்டமாக எதை நோக்கி போயிட்டு இருக்கு, இந்த உக்ரைனுக்கு நம்ம செய்ய வேண்டிய உதவிகள் என்ன, இதையெல்லாம் பேசுறதுக்காக இன்னைக்கு ஒரு மீட்டிங் ஆனது நடக்குது. இதில் பங்கேற்கிறதுக்காக அமெரிக்காவோட ஸ்பெஷல் என்வாய் சீஃப் நெகோசியேட்டராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் அண்ட் ஜாரெட் குஷ்னர் அவர்கள் இந்த இடத்துல இந்த மீட்டிங்கில் பங்கேற்கிறதுக்காக போயிருக்காங்க. ஜெலன்ஸ்கி அவர்களும் போயிருக்காரு. இதே நேரத்தில் அமெரிக்காவோட ரொம்ப முக்கியமான ஒரு தயாரிப்பு நிறுவனமாக அக்ரிகல்ச்சர் பேஸ்டு ப்ராடக்ட்ஸை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப அதிக அளவில் உக்ரைனுக்கு உதவிகள் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கிற ஒரு அமெரிக்க நிறுவனத்தை ரஷ்யா இன்னைக்கு ஸ்ட்ரைக்கில் அடிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து ஜெலன்ஸ்கி ரொம்ப பெரிய கண்டனங்களை தெரிவித்தது மட்டும் இல்லாமல், இங்கே பாருங்க எங்களுக்கு எதிரான ரொம்ப பெரிய ஒரு தாக்குதலை நடத்திட்டாங்கன்னு அமெரிக்காவையும் இதுக்குள்ள இழுத்து விடுறதுக்கான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லணும்னா இதில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி இருக்குது, அதை கடைசியில் சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham T P Trendings. பாரிஸில் கோலிஷன் ஆஃப் வில்லிங் அண்ட் உக்ரைனுக்கு உதவக்கூடிய சில முக்கியமான நாடுகள். ஏன்னா அமெரிக்கா உள்ள வராங்கன்னா இதில் கோலிஷன் ஆஃப் வில்லிங்ன்ற அந்த ஒரு கேட்டகரிக்குள்ளே நம்மளால் கொண்டு வர முடியாது. ஆனால் அமெரிக்கா மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு நாடுகள், அமெரிக்கா, இந்த பத்தொன்பது நாடுகளும் சேர்ந்து இன்னைக்கு பாரிஸில் கூடியிருக்காங்க இந்த உக்ரைன் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு. இந்த பேச்சுவார்த்தைகள் இப்போ ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நம்ம அடி எடுத்து வச்சுட்டோம். பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வந்துருச்சுன்னா இந்த யுத்தம் அடுத்த இன்னொரு வருஷத்துக்குள்ள என்ட்ராக போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ஐரோப்பா பார்த்ததுலேயே ரொம்ப ஒரு ஜவ்வா இழுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு போராக இது மாறிட்டு இருக்கு. இதில் ரெண்டு சைட்லையுமே மேஜரான கேஷுவாலிட்டிஸ் ப்ளஸ் பொருட்சேதம்ன்றது இப்போ ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதையெல்லாம் உக்ரைனில் தடுத்து நிறுத்தணும்னா ஏதாச்சும் ஒரு விதத்தில் ரஷ்யாவை இந்த அத்தனை நாடுகளும் சேர்ந்து காம்ப்ரமைஸ் பண்ணியாகணும். இப்போது இந்த காம்ப்ரமைஸை எப்படி பண்ண போகிறாங்கன்றதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக இந்த கூட்டமானது கூட்டப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது முக்கியமான ஒரு டைம்லைனோட சேருது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இருபது பாயிண்ட் அடங்கிய பீஸ் ப்ரப்போசலை ஜெலன்ஸ்கி அவர்கள் சப்மிட் பண்ணார். சப்மிட் பண்ணி முடிச்சுட்டு தொண்ணூறு பர்சன்டேஜ் இதுக்கான ஃப்ரேம் ஒர்க் முடிஞ்சு போச்சு. எப்போ வேணும்னாலும் அமெரிக்கா ரஷ்யா கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, ரஷ்யா இந்த உக்ரைன் யுத்தத்தை நிறுத்தத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு இந்த பீஸ் ப்ரப்போசலை முன் வச்சதுக்கு அப்புறமா சொன்னார். ரஷ்யா கிட்ட இருந்து இதுல இருக்கக்கூடிய சில பாயிண்ட்ஸுக்கு நேரடி எதிர்ப்புகள் வந்துச்சே தவிர மற்றபடி ஓவராலாக இவங்க கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறத பார்த்தோன்னா அந்த ரேஷியோன்றது கம்மியாக தான் இருக்குது. அப்படின்னா அந்த பீஸ் ப்ரப்போசலில் முக்கியமான சில மாற்றங்கள் இந்த இடத்துல கொண்டு வரப்பட்டால் ரஷ்யா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் உக்ரைனுக்கு இதில் அந்த மான பிரச்சனைன்னு சொல்லுவாங்கல்ல, என்னோட நிலங்களை நான் விட்டு தர மாட்டேன்னு, அந்த ஒரு சில பாயிண்ட்ஸை மாற்ற வேண்டிய வேலையும் இப்போ உக்ரைனோட கைகளில் தான் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு மெயினாக இதுக்கப்புறம் ஆயுத உதவிகள் உக்ரைனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை, மோஸ்ட்டாக வந்து கிடையாது. ஏன்னா நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ அந்த மாதிரி செய்திகளை கேள்விப்பட்டிருவீங்க, இல்லை நானே எப்போ லாஸ்ட்டாக அந்த மாதிரி செய்திகளை சொன்னேன்னு தெரியல. கடந்த ஒரு ஏழு மாதம் எட்டு மாதத்தோட டேட்டாவை எடுத்து பார்த்தோன்னா உக்ரைனுக்கு அமெரிக்காவோட ஆயுதங்களும் சரி, இல்லை வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து வரக்கூடிய வெப்பன்ஸோட அந்த லிஸ்ட்டும் சரி கிராஜுவலாக டிக்ரீஸ் ஆயிடுச்சு. பழைய ஆர்டர்ஸ் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர புதுவிதமான எந்த வித ஆயுதங்களையும் உள்ளே கொடுக்கறதுக்கான எந்த ஒப்பந்தமும் கடைசியாக இப்போ கையெழுத்திடப்படலை. அப்படின்னா இவங்க எல்லாருமே அமைதியை நோக்கி கிராஜுவலாக தள்ளப்பட்டு இருக்காங்கன்றது உண்மை. ஆனால் இந்த இடத்துல அந்த ஈகோ கிளாஷ் மட்டும்தான் இந்த யுத்தத்தை இன்னும் இந்த இடத்துல கொண்டு போயிட்டு நிறுத்திட்டு இருக்கு, இன்னும் முடியாமல் நிறுத்தி வச்சிருக்குன்னே சொல்லலாம். இதில் இன்னொரு போனஸான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அமெரிக்காவோட ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் உள்ள வராரு, ரஷ்யாவோட என்வாய் இவங்க யாருமே இல்லைன்னா இந்த ஃப்ரேம் ஒர்க் இது நடக்கக்கூடிய மீட்டிங் எல்லாம் முழுக்க முழுக்க உக்ரைனை மட்டும்தான் மையப்படுத்தி நடந்துட்டு இருக்கும். அண்ட் இதே நேரத்தில் பேரலாக ரஷ்யா ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. போங்கின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம், பிளான்ட் பேஸ்டு ஆயில், முக்கியமாக சொல்லணும்னா இந்த சூரியகாந்தி எண்ணெய், இன்னும் இந்த வீகன் ஆயில்லாம் இருக்குது, இதெல்லாம் தயாரிக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒரு நிறுவனம். உக்ரைனோட ஒட்டுமொத்த உற்பத்தியில் சூரியகாந்தி எண்ணெய் உற்பத்தியில் ஒரு இருபத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் இன்னைக்கு இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இருபத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். இவங்களோட ரொம்ப பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் பிளான்ட் ஒரு நாற்பது ஏக்கர்னு சொல்கிறாங்க. இந்த நிப்ரோ மாகாணத்தில் இது இருந்துட்டு இருக்கு. அந்த ஃபேக்டரியின் மேலே நேற்று ரஷ்யா ஒரு ரொம்ப பெரிய ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது ரொம்ப பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா பதினாலு நபர்கள் வரைக்கும் அந்த அட்டாக்ல காயம் அடைஞ்சிருக்கலாம். ரஷ்யா வந்து அமெரிக்காவோட நிறுவனத்தை குறி வச்சு தாக்கியிருக்காங்கன்றதை உக்ரைன் ரொம்ப பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இப்போ இந்த இடத்துல வச்சிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இதே இடத்துல ஒரு ஸ்ட்ரைக்கை ரஷ்யா பண்ணியிருந்தாங்க. அதுவும் ட்ரோன் ஸ்ட்ரைக் மட்டும்தான். இப்போ திரும்பவும் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணியிருந்தாங்க. இது அமெரிக்காவுக்கு மட்டும் இல்லை, உக்ரைனுக்கும் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் தான். இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த எண்ணெய் தயாரிக்கிற இடம்னு சொல்லிட்டு நம்மளால் ரூல் அவுட் பண்ணிட முடியாது. ஏன்னா உக்ரைனை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன இடம் அவங்களுக்கு கிடைச்சாலும் அது எல்லாத்தையுமே எப்படி ஆயுதங்களை தயாரிக்கலாம், அதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ப்ராப்பராக அதை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ எந்த ஒரு ஃபேக்டரியுமே இந்த இடத்துல ரஷ்யாவோட குறிகள்ல இருந்து தப்பாதுன்றதை ரஷ்யா தெளிவாக இந்த இடத்துல காமிச்சிருக்காங்க. இன்கேஸ் அந்த இடத்துல முக்கியமான வெப்பன் சிஸ்டம் ஏதாச்சும் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. ஒரு வார்னிங் ஷாட்டாக தான் ரஷ்யா இதை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அந்த இடத்துல ஆயுதங்கள் இருந்துருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு உக்ரைனோட டோனே வேற மாதிரி இருந்திருக்கும். அமெரிக்காவும் இதுக்கு பின்னாடி ரொம்ப பெரிய கண்டனங்களை தெரிவிச்சிருப்பாங்க. இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான் இது. வெனிசுலாவோடவும் ஒன்று ஒத்துப்போகும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, உக்ரைனோட அதிபர் நாங்கள் ரஷ்யாவோட புதின் அவர்களோட வீட்டை தாக்கலன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். ஆனால் முதல் முறையாக நான் இந்த செய்தியை கேட்டப்போ ரஷ்யா கிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு இப்படி ஒரு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி புதினோட ரெசிடென்ஸை உக்ரைன் அடிக்க ட்ரை பண்ணாங்க, உள்ளே வந்த தொண்ணூறுக்கும் அதிகமான ட்ரோன்களை நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம். இதை கேட்ட உடனே நான் ரொம்ப கோபம் அடைச்சிட்டேன். ஆனால் அமெரிக்கா எங்களோட சில இன்டெல் டேட்டாஸ், அங்கே இருக்கக்கூடிய சில முக்கியமான டேட்டாஸ்லாம் எடுத்து பார்க்குறப்போ இதை உக்ரைன் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி, புதினோட ரெசிடென்ஸை மட்டுமே குறி வச்சு அடிக்கணுன்றது அவங்களோட எந்த விதமான பிளான்லையும் இல்லை. அதாவது பக்கத்து மாகாணங்களில் வந்த ட்ரோனை ரஷ்யா டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரோன்களை டிஃபெண்ட் பண்ணதை காரணமாக வச்சு புதினோட ரெசிடென்ஸை அடிக்க வந்துட்டாங்கன்னு ஒரு செய்தியை சொன்னதாக சொல்லியிருக்காரு.
I don't believe that strike happened.
Right.
Uh, we don't believe that happened, as you know, now that we've been able to check. But that was the First we ever heard about it.
Yeah.
ஆக்சுவலாக இந்த லாஜிக் வந்து இவர் சொல்கிறது கேட்கறதுக்கு அக்செப்டபுளாக இருக்க மாதிரி சொல்லலாம். ஆனால் ரஷ்யா வெளியிட்டிருக்கக்கூடிய மேப் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட இன்டர்செப்ஷன் வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம வெளியில் பார்க்குறப்பவே எக்ஸாக்டாக அந்த இடத்துல குறி வைக்கலனாலும் அந்த ரெசிடென்ட்ஸ் இருக்கக்கூடிய பகுதிகள், அதுக்கு பக்கத்து பகுதிகளை கண்டிப்பாக உக்ரைன் குறி வைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த மாகாணத்தை நோக்கி ட்ரோன்கள் இது வரைக்கும் பெரும்பான்மையாக போனது கிடையாது, அதுவும் இந்த ஒரு ஃப்ளைட் பாத்தில். அதையும் மீறி இந்த ஒரு பேட்டர்னில் உக்ரைன் ட்ரை பண்ணியிருக்காங்கன்னா ரஷ்யாவை கண்டிப்பாக அவங்களோட ஈகோவை ட்ரிகர் பண்ண வைக்கிறதுக்கு ஏதோ ஒன்று அந்த இடத்துல ட்ரை பண்ணியிருக்காங்க. இப்போ வெத்தல எல்லாத்தையும் டிஃபன் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்கேஸ் அந்த ரெசிடென்சி மேலே அட்டாக் நடந்திருந்தாலும் உக்ரைன் வந்து இந்த நக்கலாக பதில் சொல்லுவாங்கல்ல, இல்லையே நாங்கள் ஒன்றும் பண்ணலையே, ஓ அப்படியா, இந்த மாதிரி ஒரு டோனில் தான் பேசியிருப்பாங்க. இதை உக்ரைன் பண்ண ட்ரை பண்ணாங்கன்றது வெளியில் தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அது ரொம்ப பெரிய ஒரு எஸ்கலேஷன் முன்னாடி போகாமல் அவாய்ட் பண்ணப்பட்டதுனால இந்த அத்தனை தலைவர்களும் ஜஸ்ட் இப்போ ஒரு கேஷுவலான விஷயமா மாற்றிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் ரஷ்யாவுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நெருக்கடியானது இப்போ ஏற்பட்டிருக்கு. ரஷ்யாக்குள்ள எரிபொருள் தட்டுப்பாடு இருக்கிறதா பல்வேறு விதமான மேற்கூடக மேற்குலக ஊடகங்களில் செய்திகள் வந்திருந்து நிறைய பேர் கவனிப்பீங்க. அது குறிப்பிட்ட சில இடங்களில் இப்போ உண்மையாகவும் மாற ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ராஸ்டோவாண்டான் பகுதிகளில் இப்போ ரீசெண்டாக வந்து உக்ரைன் நடத்தின ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரைக்கில் பைப்லைன்ஸ் ஆனது நிறைய இடங்களில் கட்டாயிருக்கு. கரெக்டாக சொல்லணும்னா ஒரு ஒன்பது இடங்களில் வந்து பைப்லைன் டேமேஜ் ஏற்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஒரு ரெண்டு இடத்துல கம்ப்ளீட்டாக கட் ஆஃப் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்என்ஜி அண்ட் சிஎன்ஜி சப்ளை பண்ணக்கூடிய அந்த கேஸ் பைப்லைன்ஸ் கட் ஆயிருக்கு. இப்போ இது எப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கியிருக்குன்னா டெம்பரரியான ஒரு தட்டுப்பாடு இந்த ராஸ்டோவாண்டான் பகுதியில் உருவாக்கியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது இன்னும் சரி பண்ணப்படுறதுக்கு மேபி ரெண்டு வாரங்கள் வரைக்கும் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துல இருந்து ரெண்டு வாரம். அந்த ரெண்டு வாரம் வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுன்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் வெளியில் வந்ததும் திரும்பவும் வெஸ்டர்ன் மீடியாஸ் இங்கே இருக்கக்கூடிய ஷார்டேஜ், சின்ன ஒரு ஷார்டேஜ் தான், பைப்லைன் டேமேஜ் ஆனதுனால அது சரி பண்ணப்படுற வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய சில வீடுகளுக்கு, சில வீடுகள்னா சில நூறு வீடுகள் வரைக்கும் இருக்கும், அவங்களுக்கு கேஸ் கனெக்ஷன் போகாதுன்றது, அதை ஃபியூவல் ஷார்டேஜ் ஏற்பட்ட மாதிரி இந்த கேஸோட ஷார்டேஜ் ஏற்பட்ட மாதிரி அவங்களோட செய்திகள்ன்றதை வெளியிட்டிருக்காங்க. கடைசியாக வெனிசுலா பற்றி நான் ஒன்று சொல்லணும்னு சொல்லியிருந்தேன், இன்ட்ரோலையும் சொல்லியிருந்தேன். என்னன்னா ஒரு பஸ் இப்போ வெளியில் வந்திருக்கு. ஆக்சுவலாக இது கன்ஃபர்ம்டு நியூஸ் கிடையாது. இப்போதைக்கு ஒரு ஒரு நியூஸ் வெளியில் வந்திருக்கு, ரொம்ப வேகமாக வைரலாக பரவிட்டு இருக்கு. என்னன்னு கண்டென்ட்டை சொல்கிறேன், அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தகவல் என்னன்னு சொல்லிட்டு முடிஞ்சால் தனியாக நம்ம ஒரு வீடியோவில் பார்ப்போம். வெனிசுலாவிலிருந்து இந்த அமெரிக்கா வெனிசுலா ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதத்தோட கடைசி டைமில் அஞ்சு கப்பல்கள், கார்கோ கப்பல்கள் இந்த நேவல் பிளாக்கேடை தாண்டி கிட்டத்தட்ட அமெரிக்காவோட கண்ணில் மண்ணை தூவிட்டு அந்த கடற்கரையை விட்டு வெளியில் வந்திருக்கு. இப்போ எல்லாம் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, அந்த அஞ்சு கப்பலில் என்ன வெளியில் போச்சு, இதில் அஞ்சு கப்பலில் எல்லாமே வந்து எந்த இடத்துக்கு போகுதுன்னு தெரியல. அதில் மூன்று கப்பல்கள் ரஷ்யாவை நோக்கி போயிருக்கலாம். இதில் வெனிசுலாவோட ரொம்ப பெரிய தங்கமோ இல்லை ஆயிலோ இல்லை சில்வரோ இல்லை வேறு முக்கியமான ஏதாவது வெனிசுலாவிலேருந்து சேஃபான ஒரு லொக்கேஷனுக்கு மேபி சைனா ரஷ்யா இந்த பகுதிகளில் அனுப்பப்பட்டிருக்கலான்னு ஒரு வைரலான ஒரு செய்தியானது வெளியில் பரவிட்டுருக்கு. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு பஸ் மட்டும்தான், இது உண்மை பொய்ன்னு சொல்கிற அந்த ஒரு கேட்டகரிக்குள்ள நான் போகல. ஆனால் இப்படி ஒரு செய்தி வெளியில் வந்திருக்கு, இது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு கப்பலை நாங்கள் ட்ராக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னு அமெரிக்கா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு கப்பலை சொல்லியிருக்காங்கன்னா இந்த இடத்துல அஞ்சு கப்பல்ன்றது ஒரு பெரிய கவுண்டாக தெரிஞ்சாலும் மினிமம் ரெண்டு கப்பல் இந்த இடத்துல அமெரிக்காவோட பாதுகாப்பு வளையத்தை தாண்டி வெளியில் போயிருக்கு. அந்த கப்பலில் என்ன இருக்குன்னு தெரியல. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அதை பற்றின ஒரு வீடியோ பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை நம்ம உங்கள் எல்லாருக்கே.